ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் திதிநித்யா தேவதைகளை பற்றி சிந்திக்க உள்ளோம். திதிநித்யா தேவதைகள். திதிகள் 30ற்கும் அதிதேவதைகளாக விளங்கும் 15 தேவியர்களே திதிநித்யா தேவதைகள் ஆவர். அன்னை ஆதிபராசக்தி பிந்துஸ்தானத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீசக்கரத்தின் 43 முக்கோணங்களில் மைய முக்கோணத்தில் வீற்றிருக்கும் 15 தேவியர்களே இந்த திதிநித்யா தேவதைகள். இந்த 15 தேவியர்களில் ஒவ்வொரு தேவியரும் 2 திதிகளுக்கு அதிதேவதையாக இருக்கின்றனர். அந்த தேவியரின் திருநாமங்களை பற்றியும் அவர்கள் அதிதேவதைகளாக இருக்கும் திதிகளை பற்றியும் காண்போம். காமேஷ்வரி வளர்பிறை பிரதமை மற்றும் அமாவாசை திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். பகமாலினி வளர்பிறை த்விதியை மற்றும் தேய்பிறை சதுர்த்தசி திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். நித்யக்லின்னா வளர்பிறை திருதியை மற்றும் தேய்பிறை திரியோதசி திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். பேருண்டா வளர்பிறை சதுர்த்தி மற்றும் தேய்பிறை துவாதசி திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். வஹ்நி வாஸினி வளர்பிறை பஞ்சமி மற்றும் தேய்பிறை ஏகாதசி திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். மகா வஜ்ரேஸ்வரி வளர்பிறை சஷ்டி மற்றும் தேய்பிறை தசமி திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். சிவதூதி வளர்பிறை சப்தமி மற்றும் தேய்பிறை நவமி திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். thvaritha வளர்பிறை அஷ்டமி மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். kulasunthari வளர்பிறை நவமி மற்றும் தேய்பிறை சப்தமி திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். நித்யா வளர்பிறை தசமி மற்றும் தேய்பிறை சஷ்டி திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். நீலபதாகா வளர்பிறை ஏகாதசி மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். விஜயா வளர்பிறை துவாதசி மற்றும் தேய்பிறை சதுர்த்தி திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். sarvamangala வளர்பிறை திரியோதசி மற்றும் தேய்பிறை திருதியை திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். ஜுவாலாமாலினி வளர்பிறை சதுர்த்தசி மற்றும் தேய்பிறை த்விதியை திதிகளுக்கு அதிதேவதை ஆவார். சித்ரா பௌர்ணமி மற்றும் தேய்பிறை பிரதமை திதிகளுக்கு அதிதேவதை ஆவார்.
அவரவர் பிறந்த திதியை கொண்டு அந்த திதிக்குரிய அதிதேவதையை வழிபட வாழ்வில் நன்மை உண்டாகும். உதாரணத்திற்கு ஒருவர் வளர்பிறை பிரதமை திதியில் பிறந்துள்ளார் என்றால் அவர் அந்த திதிக்குரிய அதிதேவதையாக விளங்கும் காமேஸ்வரியை வழிபட வாழ்வில் நன்மை உண்டாகும். தினமும் திதிநித்யா தேவியை வழிபட முடியாதவர்கள் மாதந்தோறும் வருகின்ற நமது பிறந்த திதியன்று அந்த திதிக்குரிய தேவதையாக இருக்கும் தேவியை வழிபட நாம் தொடங்கும் எந்த ஒரு காரியமும் வெற்றியடையும். மேலும் நம் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். அனைவரும் திதிநித்யா தேவதை வழிபாட்டினை கடைபிடித்து அந்த தேவியின் அனுகிரகத்தை பெற்று உயர்வான வாழ்க்கையை அடையலாம். இனி வரும் பதிவுகளில் 15 திதிநித்யா தேவிகளின் மந்திரங்களை பற்றி அறிய உள்ளோம். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பெற நமது திருவருள் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.